மேஷம், அசுவினி, பரணி, கார்த்திகை ஒன்று. வெற்றி பெறும் நாள். திடீர் நற்பெயர் மற்றும் மதிப்பு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். கடன் பிரச்சனைகள் குறையும். ரிஷபம், கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்கு, ரோகிணி, மிருகசீரிஷம் ஒன்று, இரண்டு. இன்று மனநிம்மதியான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பழைய நம்பர் ஒருவர் உதவிகரம் நீட்ட வாய்ப்பு உண்டு. மிதுனம், மிருகசீரிஷம் மூன்று, நான்கு, திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று, இரண்டு, மூன்று. பண விஷயங்களில் கவனம் தேவை. மன அழுத்தம் ஏற்படலாம். பேச்சில் நிதானம் தேவை. ஆன்மீக வழிபாடுகள் மன அமைதி தரும். கடகம், புனர்பூசம் நான்கு, பூசம், ஆயில்யம். நல்ல முன்னேற்றம் காணும் நாள். குடும்ப உறவுகளில் சுமூகம் ஏற்படும். மாணவர்களுக்கு சாதகமான நாள். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் ஒன்று. புதிய சிந்தனைகள் தோன்றும். பணவரவு சீராக இருக்கும். நண்பர்களுடன் நேரம் கழிப்பது மன மகிழ்ச்சி தரும். கன்னி, உத்திரம் இரண்டு, மூன்று, நான்கு, அஸ்தம், சித்திரை ஒன்று, இரண்டு. சட்டையா பேசும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். வேலை தொடர்பான சிக்கல்கள் ஏற்படலாம். சாமர்த்தியமாக எதிர்கொள்ளுங்கள். துலாம், சித்திரை மூன்று, நான்கு, சுவாதி, விசாகம் ஒன்று, இரண்டு, மூன்று. புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உறவுகளில் நம்பிக்கையும் ஒற்றுமையும் கூடும். பயணத்தில் சுகமான அனுபவம் இருக்கும். விருச்சிகம், விசாகம் நான்கு, அனுஷம், கேட்டை. சிறிய விரயங்கள் கூடச் சிந்தித்து செலவழிக்க வேண்டிய நாள். மன உளைச்சல் அதிகரிக்கலாம். பக்தி வழியில் செல்லுங்கள். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்று. தொழில் வளர்ச்சிக்கு நல்ல நாள். பணம் பெறும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் சிறிய மகிழ்ச்சியான நிகழ்வு ஒன்று ஏற்படலாம். மகரம், உத்திராடம் இரண்டு, மூன்று, நான்கு, திருவோணம், அவிட்டம் ஒன்று, இரண்டு. நீண்ட நாட்களாக நிலுவையிலிருந்த காரியம் இன்று நிறைவேறும். உறவுகளில் நலம் பெருகும். நல்வாழ்க்கைக்கான நாள். கும்பம், அவிட்டம் மூன்று, நான்கு, சதயம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு, மூன்று. வேலைப்பளு அதிகரிக்கும். மன அழுத்தம் வரலாம். குடும்பத்தில் சின்னவொரு சச்சரவு ஏற்படலாம். அமைதியாக இருப்பது நல்லது. மீனம், பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி, ரேவதி. நல்ல செய்தி கிடைக்கும் நாள். பணவளமும் ஆரோக்கியமும் பேணி இருக்கும். மகிழ்ச்சி தரும் அனுபவங்கள் நிகழும். இந்த பலன் பொதுவானது. உங்கள் பிறந்த ஜாதக ராசி மற்றும் கிரக நிலைகளை கருத்தில் கொண்டு விரிவான பலனை அறிந்து கொள்வது சிறந்தது.